வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. தமிழ் சினிமாவில் அதிகமான கருப்பு வெள்ளை திரைப்படங்களில் நடித்து சாதனை புரிந்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். கருப்பு வெள்ளை படங்களில் 100 நாள் படங்களையும் வெள்ளி விழா படங்களையும் அதிக அளவில் கொடுத்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் 135 கருப்பு வெள்ளை திரைப்படங்களில் நடித்துள்ளார். நடிகர் திலகத்தின் கடைசி கருப்பு வெள்ளை திரைப்படம் தாய் திரைப்படமாகும். இது நடிகர் திலகத்தின் 169வது திரைப்படம் ஆகும். சிவாஜியின் கருப்பு வெள்ளை திரைப்படங்கள் என்னென்ன என்பதை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். பராசக்தி 17/10/1952, பணம் 27/12/52, பரதேசி தெலுங்கு 12/1/53, பூங்கோதை 4/2/53, திரும்பிப்பார் 53, அன்பு 24/7/53, கண்கள் 5/11/53, பெம்புடு கொடுகு தெலுங்கு 12/11/53, மனிதனும் மிருகமும் 4/12/53, மனோகரா 3/3/54, இல்லற ஜோதி 9/4/54, அந்த நாள் 13/4/54, கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி 13/4/54, மனோகரா தெலுங்கு 3/6/54, மனோகரா இந்தி 3/6/54, துளிவிஷம் 30/7/54, கூண்டுக்கிளி 26/8/54, தூக்கு தூக்கி 26/8/54, எதிர்பாராதது 9/12/54, காவேரி 13/1/55, முதல் தேதி 12/3/55, உலகம் பலவிதம் 14/4/1955, மங்கையர் திலகம் 26/8/55, கோடீஸ்வரன் 13/11/55, கள்வனின் காதலி 13/11/55, நான் பெற்ற செல்வம் 14/1/56, நல்ல வீடு 14/1/1956, நானே ராஜா 25/1/56, தெனாலிராமன் 3/2/56, பெண்ணின் பெருமை 17/2/56, ராஜாராணி 25/2/56, அமரதீபம் 29/6/56, வாழ்விலே ஒரு நாள் 22/9/56, ரங்கோன் ராதா 1/11/56, பராசக்தி தெலுங்கு 11/1/57, மக்களை பெற்ற மகராசி 27/2/57, வணங்காமுடி 12/4/57, புதையல் 10/5/57. மணமகன் தேவை 17/5/1957. தங்கமலை ரகசியம் 29/6/57. ராணி லலிதாங்கி 21/9/57. அம்பிகாபதி 22/10/57. பாக்கியவதி 27/12/57. பொம்மல பெல்லி தெலுங்கு 11/1/58. உத்தமபுத்திரன் 7/2/58. பதிபக்தி 14/3/58. சம்பூர்ண ராமாயணம் 14/4/58. பொம்மை கல்யாணம் 3/5/58. அன்னையின் ஆணை 4/7/58. சாரங்கதாரா 15/8/58. சபாஸ் மீனா 3/10/58. காத்தவராயன் 7/11/58. தங்கப்பதுமை 10/1/59. நான் சொல்லும் ரகசியம் 7/3/59. மரகதம் 21/8/59. அவள் யார் 20/10/59. பாகப்பிரிவினை 31/10/59. இரும்புத்திரை 14/1/60. குறவஞ்சி 4/3/60. தெய்வ பிறவி 13/4/60. ராஜபக்தி 27/5/60. படிக்காத மேதை 25/6/60. பாவை விளக்கு 19/10/60. பெற்றமனம் 19/10/60. விடிவெள்ளி 31/12/60. பாவ மன்னிப்பு 16/3/61. புனர்ஜென்மம் 21/4/61. பாசமலர் 27/5/61. எல்லாம் உனக்காக 1/7/61. மருதநாட்டு வீரன் 24/8/61. பாலும் பழமும் 9/9/61. கப்பலோட்டிய தமிழன் 7/11/61. பார்த்தால் பசிதீரும் 14/1/62. நிச்சயதாம்பூலம் 9/2/62. வளர்பிறை 30/3/62. படித்தால் மட்டும் போதுமா 14/4/62. பலே பாண்டியா 26/5/62. வடிவுக்கு வளைகாப்பு 7/7/62. செந்தாமரை 14/9/62. பந்தபாசம் 27/10/62. ஆலயமணி 23/11/62. சித்தூர் ராணி பத்மினி 9/2/63. அறிவாளி 1/3/63.
இருவர் உள்ளம் 29/3/63. நான் வணங்கும் தெய்வம் 12/4/63. குலமகள் ராதை 7/6/63. பார் மகளே பார் 12/7/63. குங்குமம் 2/8/63. இரத்த திலகம் 14/9/63. கல்யாணியின் கணவன் 20/9/63. அன்னை இல்லம் 15/11/63. பச்சை விளக்கு 3/4/64. ஆண்டவன் கட்டளை 12/6/64. கை கொடுத்த தெய்வம் 18/7/64. முரடன் முத்து 3/11/64. நவராத்திரி 3/11/64. பழனி 14/1/65. அன்புக்கரங்கள் 19/2/65. சாந்தி 22/4/65. நீலவானம் 10/12/65. மோட்டார் சுந்தரம் பிள்ளை 26/1/66. மகாகவி காளிதாஸ் 19/8/66. செல்வம் 11/11/66. நெஞ்சிருக்கும் வரை 2/3/67. பேசும் தெய்வம் 14/4/67. தங்கை 19/5/67. பாலாடை 16/6/67. இருமலர்கள் 1/11/67. ஹரிச்சந்திரா 11/4/68. கலாட்டா கல்யாணம் 12/4/68. என் தம்பி 7/6/68. எங்க ஊர் ராஜா 21/10/68. லட்சுமி கல்யாணம் 15/11/68. உயர்ந்த மனிதன் 29/11/68. அன்பளிப்பு 1/1/69. காவல் தெய்வம் 1/5/69. குருதட்சணை 14/6/69. அஞ்சல் பெட்டி 520 27/6/69. நிறைகுடம் 9/8/69. தெய்வமகன் 5/9/69. திருடன் 10/10/69. வியட்நாம் வீடு 11/4/70. எதிரொலி 27/6/70. ராமன் எத்தனை ராமனடி 15/8/70. தங்கைக்காக 6/2/71. அருணோதயம் 5/3/71.
குலமா குணமா 26/3/71. பிராப்தம் 13/4/71. தேனும் பாலும் 22/7/71. பாபு 18/10/71. ஞான ஒளி 11/3/72. பட்டிக்காடா பட்டணமா 6/5/72. தவப்புதல்வன் 26/8/72. பொன்னூஞ்சல் 15/6/73. மனிதரில் மாணிக்கம் 7/12/73. தாய் 7/3/1974.